வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மரணத்தில் சந்தேகங்கள் இருப்பதாக ஒரு சில வட்டாரங்களிலிருந்து அறிக்கைகள் வந்து கொண்டு இருக்கின்றன. இது அறிவியலுக்கு எதிரான ஒரு செயல்பாடாகும். அப்பல்லோ மருத்துவமனை வளாகம் முழுதும் முதலமைச்சர் அனுமதிக்கப்பட்ட காலத்தில் யாகங்களும் பூஜைகளும் நடந்து கொண்டே இருந்தன. கடவுள் முதலமைச்சரை காப்பாற்றுவார், பிரார்த்தனைகள் கைவிடாது என்று கூறிக்கொண்டு இருந்தார்கள். இப்போது அதற்கு நேர் மாறாக அவருடைய மரணத்தில் சதித்திட்டம் இருப்பதாக பிரச்சாரம் செய்வது என்பது இவர்கள் நடத்திய பிரார்த்தனைகளையே கொச்சைப்படுத்துகிற ஒரு முயற்சியாகும். முன்னாள் முதலமைச்சருக்கு சர்வதேச ரீதியிலான சிகிச்சைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்று லண்டனில் இருந்து வந்திருக்கிற மருத்துவர்கள் தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். பிரார்த்தனைகள் மனித உயிருக்கு பாதுகாப்பை தராது என்று அறிவியல் ரீதியாக உண்மைகள் நிரூபிக்கப்பட்டு இருக்கின்றன. இதுவரை கடவுள் காப்பாற்றுவார், பிரார்த்தனை காப்பாற்றுவார் என்று கூறிக்கொண்டு இருந்தவர்கள் முதலமைச்சரின் மரணத்திற்கு பிறகு கடவுளையோ பிரார்த்தனைகளையோ அவரை காப்பாற்றவில்லை என்ற உண்மையை ஒப்புக்கொள்ளாமல் மரணத்தில் சதி நடந்திருக்கிறது என்றெல்லாம் பேச துவங்கி இருப்பது இவருடைய இரட்டை வேட போக்கையை நிரூபித்துக் கொண்டு இருக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.